மேஷ ராசி பெண் ஆண் பொருத்தம். திருமண பொருத்தம். மேஷ ராசி ஆண் தன்னம்பிக்கை மிகுந்தவர், திறமையாக செயல்படுபவர், அடிக்கடி உற்சாகத்துடன் செயல்படுவதற்கே விருப்பம், நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்து கொள்வர், தன்னாட்சி மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்தை விரும்புபவர், அன்புக்கும் கவனத்திற்கும் மிகுந்த முக்கியத்துவம் அளிப்பவர். மேஷ ராசி பெண் சுறுசுறுப்பான ஆளுமையுடன் தன்னம்பிக்கையுடன் இருப்பவர், உண்மையான உறவுகளை விரும்புபவர், விரைவாக முடிவுகளை எடுப்பவர், ஆனால் மனதின் ஆழத்தில் உணர்வுகளை காப்பாற்றுபவர், சுயமரியாதைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர், ஒருவரிடம் நம்பிக்கை வைத்தால் முழுமையாக அன்பளிக்கக்கூடியவர். பொதுவான பொருத்தம். மேஷம் ஆண், மேஷம் பெண். ஒருவரின் ஆற்றலும் உற்சாகமும் மற்றவரை ஈர்க்கும். இருவருமே தன்னம்பிக்கையுடன் செயல்படும் தன்மையுடையவர்கள். சில சமயங்களில் இருவரின் கோபமும் விரைவாக வரும் தன்மையும் சண்டையாக மாறும். ஆனால் ஒருவரின் உற்சாகமும் மற்றவரின் உறுதியும் இணைந்து உறவை நிறைவேற்றும். இருவரும் ஒரே வகையான நம்பிக்கைகள் கொண்டிருப்பதால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வாய்ப்பு அதிகம். மேஷம் ஆண் சிம்மம் பெண் பொருத்தம். மேஷம் ஆண் சுறுசுறுப்பும் தைரியமும் கொண்டவர். சிம்மம் பெண் நேர்மை மற்றும் பெருமையுடன் இருக்கும். இருவரும் ஒன்றாக சேரும் போது உறவின் சக்தி அதிகரிக்கும். ஒருவரின் உற்சாகம் மற்றவருக்கு தன்னம்பிக்கையை அளிக்கும். தாமாகவும் மற்றவரையும் வெற்றிகரமாக மாற்றும் உறவாக மாறும். மேஷம் பெண் சிம்மம் ஆண் பொருத்தம். மேஷம் பெண் சுறுசுறுப்புடன் நியாயமான முடிவுகளை எடுப்பவர். சிம்மம் ஆண் பெருமையுடனும் பொறுப்புடனும் செயல்படுபவர். இருவரும் ஒருவரின் ஆற்றலை மற்றவர் புரிந்து கொள்ள முடியும். ஒருவரின் உற்சாகம் மற்றவருக்கு உந்துதலாக இருக்கும். உறவு நிறைவானதாக இருக்கும். ஆனாலும் ஒருவரை ஒருவர் முழுமையாக புரிந்து கொள்வது முக்கியம். முக்கிய குறிப்பு: மேஷ ராசிக்காரர்களுக்கு உடனடி முடிவுகள் எடுக்கும் குணம் இருக்கும். அதனால் பொறுமையும் புரிதலும் அவசியம். சிம்மம் ராசியுடன் பொருந்தும் போது இருவரும் ஒருவரின் ஆற்றலையும் மற்றவரின் அமைதியையும் சமநிலையில் வைத்துக் கொண்டால் உறவு உறுதியானதாக இருக்கும்.